அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இப்போது இந்த வீடியோவில் வெள்ளைப்படுதல் என்ற வியாதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வெள்ளைப்படுதல்னால் என்ன? நம்ம உடம்புல நாம் சாப்பிட்டு சத்துப்பொருள்களாக பிரிக்கப்பட்டு கடைசியாக சென்று சேர்கின்ற ஒரு சத்துப்பொருள். அந்த சத்துப்பொருள் உடலை விட்டு வெளியேறிட்டே இருந்துச்சுன்னா உடல் பலவீனமாயிடும். உடலில் எல்லா பகுதிகளுக்கும் சென்று சேரக்கூடிய சத்துப்பொருள் குறைஞ்சி போயிடும், இல்லாமல் போயிடும், ரொம்ப பலவீனமாயிடும். அதை போக்கும் வழிகளை பார்க்க போகிறோம். அது கையில் உள்ள நடு 3 விரல்கள் ரெண்டு கையில் இருக்கிறத காதின் பின்புறம் உள்ள எலும்பில் வச்சு வலச்சுழற்சியாக 3, இடச்சுழற்சியாக 3 செய்யணும்.
வியாபார பாதைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய 8 ரூபாய் 19,500 புள்ளிகள். இன்றைய வர்த்தக முடிவில் மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 74 புள்ளிகள் உயர்ந்து 81,284 புள்ளிகளாக இருந்தது.
இந்த புள்ளிகளை நம்முடைய சுட்டு விரல் கொண்டு 21 முறை சுழற்றி 60 முறை தொட்டுவதனால் அந்த புள்ளிகள் ஆற்றல் சென்று அந்த உறுப்புக்கு ஆற்றலை கொடுத்து அங்கே வெள்ளைப்படுவதை நிறுத்தும்.
குறைஞ்சு போயிடும், இல்லாமல் போயிடும், ரொம்ப பலவீனமாயிடும். அதை போக்கும் வழிகளை பார்க்க போகிறோம்.